உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். அன்புள்ளம் கொண்ட அத்தனை நபர்களுக்கும் ஒன்றை சொல்லுகிறேன் இந்த பதிவில். உங்க அத்தனை நபர்களையும் ஒரு செல்வந்தனாக, ஒரு பணக்காரனாக மாற்றுவது எது? ஏன்னா இது தெரிஞ்சாலே அநேக நபர்கள் பணத்துக்கு சொந்தக்காரராக மாற முடியும். ஏன்னா எது தேவை இருக்குது, இப்போ ஒரு மனிதனுக்கு எது தேவையாக இருக்கிறது அப்படிங்கிறத நாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு சில அனுபவ முறைகளெல்லாம் நாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு உங்களோடு பகிர்கிறேன். ஏன்னா எங்கேடு எக்கேடு எங்கு சென்று நாம் பயணம் செய்து வந்தாலும் நமக்கு தேவை முக்கியமாக பணமாக இருக்கிறது. பணங்கிறது வந்து அது இல்லைன்னா இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை. இந்த பதிவை பார்க்கக்கூடிய அன்பு நண்பர்கள், அன்பான சகோதரிகள், சிறிய வயதில் இருக்கக்கூடிய கல்வி படிக்கக்கூடிய மகனை போன்று இருக்கக்கூடிய மாணவர்கள், மகளை போன்று இருக்கக்கூடிய மாணவிகள், அத்தனை பேருக்கும் ஒன்றை சொல்கிறேன். நாம் ஓடுவது, உறங்குவது, படிப்பது, தேடுவது, வேலை செய்வது எல்லாமே எதுக்கு? பணம். நம்ம தேவை, தேவைக்கு மேலே அதிகமான விஷயங்கள், ஆடம்பரங்கள், எல்லாத்துக்கும் பணம் வேணும். இப்போ ஒரு கோவிலுக்கு போகிறதா இருந்தாலும் பணம் வேணும். வீட்டில் தூங்கிக்கிட்டே இருக்கிறதா இருந்தாலும் பணம் வேணும். பணங்கிறது இன்றியமையாத ஒன்று. அதாவது கடவுள்களிலே நடமாடும் கடவுளாக மாறியது பணம். இப்போ அதையெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் வந்துக்கிட்டு இருக்குது, நீங்கள் கவனிச்சிங்களா? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டு நம்மளை நாமளே திரையில் பார்க்கலாம், நம்மளை மாதிரி நடக்க வைக்கலாம், இல்லாத ஒன்றை இருக்க வைக்கலாம். வந்துடுச்சுங்க இல்லையா? இந்த காலம் போயிட்டுருக்கிற இந்த தருணத்தில் நமக்கு பணங்கிற ஒரு விஷயம் ரொம்ப தேவையாக இருக்கு.
இப்போ எதுக்கு இந்த பதிவை உங்களோடு பகிர்கிறேன் அப்படின்னா, எளிமையான தொழில், அதிகப்படியான வருமானம், இதை தான் இன்னைக்கு எல்லாரும் விரும்புகிறோம். அப்போ சில நபர்களுக்கு தொழில் அமைவதில்லை, சில நபர்களுக்கு குடும்பம் அமைவதில்லை, பணம் மட்டுமே கிடைத்த நபருக்கு வேற எதுவுமே அமைவதில்லை. இப்படி இருக்கு. ஆனால் இப்போ நாம் எது செய்தால் பணக்காரனா ஆவது? ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நீங்க எல்லாரும் நினைக்கலாம், பணம் தேடணும்னா நாம வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு உழைக்கணும். அது நூறு ஆண்டுகள் அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி, சரி ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட வச்சுக்கிடலாம். அப்ப கூட கஷ்டப்பட்டா அதுக்கு பிரதிபலன் உண்டு. இன்னைக்கும் கஷ்டப்பட்டா பிரதிபலன் உண்டு. ஆனா இன்னைக்கு கஷ்டப்பட்டு வேலை செய்தா பலன் கிடைக்குதா? இல்லையே. ஒருத்தர் ஒருத்தர் அடித்து சாப்பிடுகின்ற இந்த உலகத்துல நாம பணத்தை ஈட்ட வேண்டும் என்றால் பொதுவான விதி தான் என்ன? ஒரு நல்ல தொழிலை தேர்ந்தெடுக்கணும், அதில் முழுமையான கவனத்தை செலுத்தணும். இந்த நவீன காலத்துக்கு தகுந்தாற் போல நம்மளுடைய எண்ண ஓட்டங்களை அதிகரித்து தொலைநோக்கு பார்வையோடு அந்த தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்னு பொதுவான விதி. இன்னைக்கு அப்படி இருக்கிறதா? இல்லையே, இன்னைக்கு அப்படி கிடையாது. அதான் சொல்றேன் இல்லையா, வலியவன் எளியவனை தின்கிறான் அல்லது வலியவன் எளியவனை முடித்து விடுகிறான் அப்படிங்கிறதான் கணக்கு. அப்போ எளியவனை வைத்து வலியவன் இன்னும் வலியவனாக மாறுகின்ற காலமாக இருக்கிறது. அப்ப இந்த நேரங்களில் நாம் என்ன பண்ணணும்? பொதுவாக எல்லாருக்கும் ஒரு பிளானட் வேலை செய்து, பிளாட் அந்த பிளானட்டுக்கு ராசின்னு ஒரு பெயரை வச்சிருக்கிறோம். அது பிரகாரமே நூறு சதவீதம் நடக்குதா உங்களுக்கு? இல்லை இல்லை, நூறு சதவீதம் உங்களுக்கு அது மாதிரியே நடக்குதா? இல்லவே இல்லை. இப்போ இந்த வீடியோ பதிவை பார்க்குற உங்களுக்கு சிலது தோணும், என்னடா இந்த ஆளு சொல்ல வந்ததை சொல்லாமல் இழுத்துக்கிட்டே இருக்கான்.
டக்குன்னு சொல்கிறான்லே, பணக்காரனாவது எப்படி? இதை தானே நீ சொல்ல வந்த, டக்குன்னு சொல்லு, இதுக்கெல்லாம் நேரம். அப்போ எதுக்கும் நேரம் இல்லாத காலமாக ஆயிடுச்சு. நேரம் என்பதே இப்போ உங்களுக்கு இல்லை. இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூட நேரம் இல்லை. சரி, அப்படி நேரம் இல்லாமல் ஓடுகின்ற நீங்கள் பணத்தை பிடித்து விட்டீர்களா? மன மகிழ்ச்சி உங்களுக்கு வந்துருச்சா? இல்லை இல்லை. அப்போ இந்த பதிவை கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக, அதிகபட்சம் எவ்வளோ நேரம், ஒரு பத்து நிமிஷம் தானே நம்ம பேச போகிறோம். இந்த பத்து நிமிஷம் உரையாடலில் நான் பணக்காரனாவது எப்படி, எதை செய்தால் நாம் பணக்காரனாவது, இது முதல்ல தெரிஞ்சுக்கிடணும். அப்போது எல்லாருக்கும் ஒரு பிளானட் வேலை செய்து ஒவ்வொரு ராசி அதுக்கு பேர் வச்சுக்கிறோம். இப்போ பொதுவான பிளானட், எல்லா பிளானட்டும் நமக்கு வேலை செய்யணும்ல, எல்லா பிளானட்டும் நமக்கு வேலை செய்யணும். நாம் ரொம்ப எளிமையான முறைகளில் நாம் பேசுனா, நடந்தா, உட்கார்ந்தா அது பணமாக மாறுகின்ற வித்தை நமக்கு கிடைக்கும். இதுக்கு பொதுவாக ஆன்மீக குருக்கள், எனக்கு மேலே இருக்கக்கூடிய ஆசான்கள், இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கொஞ்சம் இயற்கை பிரபஞ்ச சக்தியோட அந்த யூனிவர்சல் அதை கூட நீ கொஞ்சம் கனெக்ட் ஆனேன்னா நீ கேட்குறதெல்லாம் கிடைக்கும் இப்படின்னு ஒரு பொதுவான விதி இருக்கு. ஆனால் நம்மளுடைய சாஸ்திர சம்பிரதாய விதிகள் கணக்குப்படி இந்த இயற்கையோடு நாம் கலக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய எண்ண அலைகளை நம்மளுடைய செயல்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும். அதுக்குத்தான் ஒரு காலத்தில் நாங்கள் பயிற்சி எடுக்கின்ற காலத்திலெல்லாம் அதுக்கு பிரத்யோகமான பயிற்சி முறையை கொடுத்தாங்க. இன்னைக்கு அந்த பயிற்சி முறை நடைமுறையில் இருக்குதா? இல்லை, நீங்கள் தேடணும். ஆனால் ஜோதிடம் தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா நிறைய பேர் வந்துட்டாங்க. நிறைய பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்தை சொல்கிறாங்க. அதை எல்லாரும் நீங்கள் கேட்குறீங்க, ஃபாலோ பண்ணுறீங்க, அந்த பரிகார முறைகளை பண்ணுறீங்க. ஜெயிக்காத நபர்கள், நான் எல்லா பரிகாரம் பண்ணிட்டேன், எல்லா இடங்களுக்கும் போயிட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பதிவு ஒரு ஊன்றுகோலாக இருக்கும், வச்சுக்கிடலாம். பொதுவாக எல்லா ராசியில் பிறந்திருக்கக்கூடிய ஆணும் பெண்ணும் பணத்தை ஈற்றுகின்ற ஒரு முக்கியமான தந்திர விதி என்ன? நமக்கு வந்து இப்போ வேலை இல்லை, வேலை கிடைக்கும்.
ஆனால் எளிமையாக இருக்கும். நான் சிரமப்படாமல் இந்த இயற்கையின் ஒத்துழைப்போடு எனக்கு அது கிடைக்கணும். அதுக்கு உங்கள் மனது திடமாக இருந்தால் போதும். மனது மட்டும் திடமாக இருந்தால், அந்த மனதை திடமாக வைத்து கொள்ளுகின்ற வித்தை எது தானே? இப்போ சில பேர் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரி, ஆறு மணிக்கெல்லாம் பறவையை போல தூங்கிரு. இது இன்னைக்கு சாத்தியமா? இந்த உலகத்திலே இன்னைக்கு இது சாத்தியமா? சாத்தியம் இல்லை. சாத்தியமில்லாத காலத்தில் இந்த மாதிரியான முறைகளை நாம் கையாளுவது முடியாது. அதனால தான் சாஸ்திர விதிகளில் சொல்லியிருக்காங்க, எல்லா காலத்தின் சிதோச நிலைக்கு தகுந்தாற் போல அங்கே சூட்சும தந்திரங்கள் இருக்கிறது. அப்போது எப்பவுமே ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த சுண்டு விரல் பார்த்தீங்களா? இந்த சுண்டு விரலை இப்படி தினமும் ஒரு அரை மணி நேரம் தினமும் டெய்லி இரவில் அல்லது பகலில் எப்பெல்லாம் டைம் இருக்கோ ரெண்டு சுண்டு விரலையும் ஒன்றாக வைத்துக்கொள்ளுங்கள். உங்கள் மனது ஸ்ட்ராங் ஆகிடும். வெளியில் இருக்கிற விஷயம் உங்களுக்குள்ளே உள்ளே வர ஆரம்பிக்கும். பணத்தை ஈட்டுகின்ற வித்தை உங்களுக்கு கிடைச்சிடும். மந்திரம் கிடையாது, மாயாஜாலம் கிடையாது, பரிகாரம் கிடையாது. இது சாஸ்திர விதிகள். இந்த ரெண்டு விரலுக்கும் வேத விதிகளில் பெயர் வேறு. இது ரெண்டும் ஒன்றா சேருங்க, பொருளை ஈட்டுகின்ற வித்தை உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். இதுபோல முக்கியமான தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை காத்திருங்கள். நன்றி நண்பர்களே.